என்னண்ணா channel name?
ks Venkat. நல்லா அழகாக இருக்குது காளை. இதெல்லாம் ஒரு 20,000 25,000 இந்த மாதிரி ரேஞ்ச் தாங்க போகுது. இன்றைக்கி ரேட்டே கம்மியாக ஏகப்பட்ட மாடுங்க. இன்றைக்கி ஃபுல்லாக மாடு. வாணியம்பாடி சந்தையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து நிறைய மாடுங்க திடீர்னு அதிகமாக இறங்கியிருக்குது மாடுங்க. எவ்வளோ அழகான மாடுங்கள்லாம் இருக்குது பாருங்க. நிறைய அழகான மாடுங்கள்லாம் நம்ம இன்றைக்கி பார்க்க முடியும். நல்லா கிடாரிங்க, நல்லா அருமையான தரமான கிடாரிங்க. வணக்கம் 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 வணக்கம். சூப்பருங்க. நல்லா நல்லா கிடாரிங்கெல்லாம் இன்றைக்கி வந்துருக்குது. ஆனால் ரேட்டு கம்மி. இன்றைக்கி வந்தால் நல்லா ஒரு ஒரு நல்ல டீசெண்டான ரேட்டில் வந்து வாங்கியிருக்கோம்.
7.5 இது. அண்ணா இவர் புடி வாண்ணா.
யாருண்ணா
லோடு பண்ண வாங்க.
என்ன சொல்கிறாரு?
என் மச்சானு புடி. ஏ மச்சான், இவர் தான் பெரிய வியாபாரிண்ணா.
காசு என்னங்கிறாரு. அப்படியா? இப்போ என்ன வரைக்கும் போதும், கொடுத்தா கூட போதும். என்ன வரைக்கும் கொடுத்தா கூட போதும்.
இந்த மாவட்டத்துக்கே டிரைவர் இவர் தான்.
எந்த மாவட்டத்துக்கு?
கிருஷ்ணகிரி மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு இங்க வேற.
கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கா? சரி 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 சரி.
கிருஷ்ணகிரி மாவட்ட டிரைவர் இவர் தான், மெயின் டிரைவர்.
வாடகைன்னா எப்படின்னா எவ்வளோ தொலைவுக்கு வாடகை ஓட்டுவாங்க, எவ்வளோ தொலைவுக்கு இந்த கிலோமீட்டர் கணக்கு பேசுவாங்க?
சொந்த வண்டி வச்சுருந்தா ஒரு தெரியாத அவர் வாடகை கிடையாது.
நம்மளுக்கு இவர் தான் சொந்த.
இல்லைண்ணா கிலோமீட்டர்னா எவ்வளோ ஓட்டுவீங்க
அவர் தான் கேட்கணும்.
சொல்லுண்ணா. யார் சொன்னாண்ணா?
நான் இங்கேருந்து போகிறதுக்கு வாடகை சொல் பாய். வண்டி காப்பாதா.
அவரு காசு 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 எண்ணிட்டு இருக்காரு, அப்புறமா பார்த்துக்கலாம்.
இதை போடுங்க. இவர் தான் வயிற்று நடத்துங்க.
கிருஷ்ணகிரி டு வேலூர்னா எவ்வளோண்ணா வரும்? ஏண்ணா கிருஷ்ணகிரி டு வேலூர்.
இவர் தான் டிரைவர், நம்ம டிரைவர் இல்ல.
ஆ அப்படியா? இல்லை உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்களேன் எவ்வளோ. வீடியோ எடுக்க சொல்லிட்டு பேச மாட்டேன்னா எப்படி? வணக்கம் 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 வணக்கம்.
அது கூட உங்க போனா
கிடாரிங்கெல்லாம் வந்து சூப்பரான கிடாரிங்கெல்லாம் வந்துருக்குது. இங்கே பாரு காளைங்க நல்லா மயிலெல்லாம் செம்மையாக இருக்குது காலம்.
கொஞ்சம் என்ன போ, கொஞ்சம் என்ன போ. எங்க சாமியா இருக்குது, எங்க வாங்குறாங்க? வாங்குறதுக்கே வர மாட்டேன்றாங்க.
மாடு ஏகப்பட்ட மாடு இறங்கிக்குது, கேட்கறதுக்கு ஆள்.
ஊர் வாக்கில் போனால் ஒன்று கூட வாங்க முடியல.
ஆ ஆமாம் ஆமாம்.
போ முன்ன போ, கொஞ்சம் முன்ன போ.
இப்பெல்லாம் வந்து காலம் ரொம்ப மாறிடுச்சுண்ணா.
ஏன்னா வியாபாரம் இல்லைண்ணா.
வண்டிங்க வேற, இது வேற, அது வேற, ஒன்றும் பண்ண முடியல.
ஆ ஏய், இது என்னப்பா இது சூட்டில் கொடுத்ததோ?
ஐயோ ஐயோ, எல்லாம் குத்தம். இங்கே ஒன்று புசு புசு நீட்டு இருக்கு பாருங்க. நல்லா புசு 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 நீட்டு இருக்கு. இந்த பக்கம் மாடுங்க, நாட்டு மாடுங்க இருக்குது. இதெல்லாம் பார்ப்போம். ஆனால் போகிறதுக்கு தான் வழியே இல்லைங்க. எல்லாம் கசகசான்னு நிற்குதுங்க அப்படியே.
அவர் 21 ஆட்டம் போற எவ்வளவு
பார்த்தீங்களா? ஏய் ஏய் டேய் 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 டேய், ரெண்டு சேட்டை பண்ணுதுங்க. பாருங்க, சரியான சேட்டை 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 பண்ணுது. அப்படி இல்லை இல்லை,
அவங்க திட்ட போறாங்கப்பா. மாடுகார அவங்க வண்டிக்கார திட்டுறாங்க, அது தெரியல. அவங்க வண்டிக்காராச்சு அவங்க.
பெரிய வண்டியை எடுத்துன்னு வந்து நிறுத்திட்டு இருக்கிறாங்க. கேரளா போதா? இல்லை கேரளா, இல்லை கேரளா போகுதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பெரிய வண்டி இன்னைக்கு. ஏற்காலையா சும்மா
மாடுலாம்
ஏர் மாடு தானே?
உண்மையே துட்டு போகுது, துட்டு போகுது.
எவ்வளோ சொல்லிருங்க பல்லு? ஏர் மாடுங்க தாங்க 95 சொல்லியிருக்காங்களா. 6 பல்லுங்க.
மாடு 20,000 கணக்கு 4,000 வித்தா கூட எவ்வளோ ஆகி போச்சு? கேளு, நியாயமா கேளு, நியாயமா கேட்டு பிடிச்சிக்கோ.
எந்த மாடு வதிதா? வாணியம்பாடி சந்தை 24,500 ரூபா நான் சொல்லியிருக்காங்களா. அது நல்லா கண்ணுக்குட்டியோட இருக்குங்க, அழகாகவும் இருக்கு.
இப்ப ஒண்ணு இல்ல, 5000 கணக்கு குடிக்குது வாழைப்பழம் மாதிரி.
வாணியம்பாடி சந்தையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு டேட்டுக்கு நிறைய மாடு வந்து அப்படியே நிற்கிதுங்க. என்ன சொல்லணும்னா ஏகப்பட்ட மாடு வந்து ஒன்றா வந்து இறங்கிட்டு இருக்குது. இன்னைக்கு ஃபுல்லாக இறங்கி இருக்குது. எல்லாம் கொம்பெல்லாம் பாருங்கள் இப்படி இருக்குது. எல்லாம் ஜவ்வாது மலை மாடுங்க. செவலை இதெல்லாம் ஒரு 60 ரூபா 70 ரூபாய் ஜோடி சொல்லிகிட்டு இருக்காங்க. அவ்வளோதாங்க போகுது. இந்த பக்கம் இருக்குது எல்லாமே. இதெல்லாம் ஜவ்வாது மலை மாடுங்க எல்லாம் ஃபுல்லாக. மாம்சா வணக்கம். எங்கள் மாமா வந்து மாடு வாங்க வந்திருக்காரு. எப்படி இது வாங்கிக்கிறியா கண்ணுக்குட்டியா? இது வந்து பாய்ச்சலுக்கா முரசலாக இருக்கு. வதிக்குதா?
கூட ஓதிக்கலாம்.
இரு இரு இரு. ஏ மாடு வாங்க வந்தியா?
அவரு வாங்குறாரு.
ஆ விற்கிறதுக்கு வந்தியா?
நான் மாடு வாங்கல ஒன்றும் விற்கிறோம். நான் தான்
ஆ சந்தை பக்கம் போன வந்துட்டுக்கிறியா? எதுக்கு?
இங்க பாருங்க, ஜெயபாலா முதல்ல மாடு நிறுத்தினாங்க.
இந்த பக்கம் பசு மாடுங்க பாருங்க, நல்லா தரமாக இருக்குதுங்க பசு மாடு. வாணியம்பாடி சந்தையில்
இந்தானு பாக்க
சூப்பராக இருக்குது. தரம் நல்ல தரமாக இருக்குது. நல்லா காளை மாதிரி இருக்குது. Super super.
அது கூட ஜோதி வந்து கேட்ட
ஏய்
நாளைக்கு அறுத்துட்டு
அந்த பக்கம் போயிடலாம்.
சொன்னீங்கன்னா தானே.
ஐயோ மேலே மேலே கீழே வந்துட்டு போகுது. எங்கள் தலைவர் வேற திருவண்ணாமலை சந்தையில் கையை போட்டு எப்படி பேசுறதுன்னு வேற பேசிக்கிறாரு. வேற யாரோ வேற சேனலில் பார்த்தேன் நான்.
அவன் பாலமூரில் அவன் மதுரைக்காரன் வந்தவன். எனக்கு கொஞ்சம் நாங்கள் வியாபாரம் பேசினா கொஞ்சம் சொல்லி கொடுங்களேன்.
அவங்க வியாபாரம் பேசுறதுக்கு இல்லை, சேனலுக்காக.
இதுதான் இதுக்காக தான். வா பூபதி, எவ்வளோ பூபதி?
பெரிய பெரிய வியாபாரிகள்லாம் கப்பன் நின்றுட்டு இருக்காங்கப்பா.
உண்மையா? அப்புறம்
நான் சொன்னேன் எங்க அண்ணனுக்கு அது கேட்க
வா கேஸ் வா, காசு ஒரு 100 ரூபா கொடு. எவ்வளோக்கு பிடிச்சிக்கிற?
ஏய், எடுத்த மாடு ஏன்னா மலைக்கு போன மாடு தான், திருப்பி போன மாடு தான், மேலே மலை இந்த மாடு
எவ்வளோக்கு பிடிச்சிக்கிற? எவ்வளோக்கு பிடிச்சிக்கிற?
22
ஆ அப்புறம்
ஏ நல்லா டிவியில் வேற நல்லா இது பண்ணி போறாரு.
சரி அவர் சொல்லிட்டோம், நீ வந்து ஒரு வார்த்தை கொடு, வார்த்தை கொடு, வார்த்தை கொடு,
மாமனே நேற்று கூட சொன்னாரு.
வார்த்தை கொடு. இப்போ அவர் கேட்குற மாதிரி கேட்கல நான். ஆனால் வார்த்தை கொடு, வார்த்தை
கேட்டார்.
விட்டு சொல்லு, சொல்லு. இப்போ அவர் சொன்ன மாதிரி நான் கேட்டுன்னு இல்லை, இதுக்கு விட்டு சொல்லு.
கொண்டாரு இரியா யோ.
வாங்க வாங்க.
ஏ கொண்டாரு இருப்பா இந்த வேலைக்கு. கொண்டாரு இரியா யோ. கொண்டாரு இரியா, அவரையும் எடுத்து மேய்ச்சி போடணும்.
அவரு வைக்கிற ஒரு போய் நீங்களே கூட விற்பீங்க.
அதெல்லாம் விளையாடக்கூடாது, இதெல்லாம் அசிங்கம் பண்ணக்கூடாது, அசிங்கம் பண்ணக்கூடாது. நானும் என்ன சமாளிப்பாங்க பாருங்க, எவ்வளவு இருக்குது பாருங்க. பாருங்க எவ்வளவு இருக்குது பாருங்க.
இல்லப்பா, கேட்கல, அது கேட்கல. பாருப்பா,
வாடா டேய் செல்லா, எவ்வளோடா? எப்படிடா கட்டுற வாடாங்க?
14 கொடு. சரி, எப்படி
ஏ உள்ள சொல்லுப்பா. ஏ எப்படி கட்டிக்கிற சொல்லு.
கொடுப்பாங்களா சொல்லு பார்க்கலாம்.
எவ்வளோ?
13 கொடு.
இரு இரு இரு. எவ்வளோ? 10 விட்டு நீ இருந்தா கூட
என்னப்பா ஒரு கணக்கு இல்லையா சொல்லு பார்க்கலாம். மாடு எவ்வளவு லென்த் என்ன இது
என்னடா கணக்குல கேக்குற? ஏடா என்னடா கணக்குல இதை போய் 10 விட்டு சொல்லு.
பட்டுமா? அது ஒரு நேரத்துல 17,000.
10 விட்டு யாரா கொடுப்பாங்கடா?
இதெல்லாம் நியாயமே கேட்கணும்.
இதெல்லாம் மானா கணக்கா கேளுங்கடா நீ.
இதெல்லாம் போய் 1000 கொடுப்பாங்களா?
கணக்கான அவ்வளவுதான், என்ன அங்க இல்ல.
எப்படின்னா சொன்னு சொல்லு. ஆனா காலையில் வந்து இறக்கணுமா 12:30 கேட்டாங்க காலையில. நான் தான் 18,000.
எல்லாம் நம்ம மலையிலேருந்து வந்த மாடுங்க பாருங்க எப்படி இருக்கு, காமிக்கிறேன். தொலை தானே நின்றுக்கிறா, நீ தான் பிடிச்சினுக்கிறல்ல, விட்டுருவியா? ஏன்னா வரும்போதெல்லாம் ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கிற நீ. சூப்பராக இருக்குது பார்த்துக்க. அது பாயுதுங்களா? நல்லா கிட்ட போக வேணாம்.
எங்க போனாலும் 1000 மாடுகளே இருக்குதா எப்படியா?
வச்சிருந்தா எப்படியா போகிறது? நல்லா பாயிரம் மாடுங்களே தான் வச்சுருக்காங்க.
5000 மேல போச்சு.